ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வேத ஜோதிடத்தில் சுப கிரகமாகவும் கலைகளுக்கெல்லாம் அதிபதியாகவும் பார்க்கப்படக்கூடிய சுக்கிர பகவானுடைய பயிற்சியானது டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதியான இன்று வந்து நடக்க இருக்கு. அதாவது டிசம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு கிரக மாற்றமாக பார்க்கப்படக்கூடியது இதுதாங்க. இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் விருச்சிகராசி என்பவர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய விஷயங்களை, அதுவும் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் அப்படிங்கிறது எல்லாருக்கிட்டையும் வந்து இருக்குது. அப்படி நம்மளுக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றதான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வந்தராகவும் செல்வ செழிப்பாகவும் ஆடம்பரமான வாழ்க்கையும் வாழணும் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு சுக்கிர பகவானுடைய அருளும் வந்து தேவைப்படுது. ஸோ சுக்கிரன் எந்த இடத்துல வந்து நமக்கு அமர்ந்திருக்கிறாரு, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் நமக்கு கொடுக்க இருக்கிறாரு, எந்த வயதில் நமக்கு இந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது, மேலும் தசாபுத்திகள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய ராசிக்கான பலன்களை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்முடைய வீடியோக்கு ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துருக்கக்கூடிய ஆன்லைன் ஜோதிடத்தை வந்து தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக சுக்கிரன் அப்படின்றவர் ரொம்பவே குறுகிய காலத்தில் மாற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். மேலும் நம்ம நவ கிரகங்களில் சுப கிரகம் அப்படின்னு நம்ம குரு பகவானை தான் வந்து சொல்லுவோம். ஆனால் குரு பகவானுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய கிரகம்னா அது சுக்கிர பகவான் தாங்க. ஏன்னா சுக்கிரன் அன்பு, அழகு, ஆடம்பரம், செல்வம், பொருள், செல்வாக்கு, இன்பம், மகிழ்ச்சி போன்ற எல்லாவற்றுக்குமே அதிபதியாக இருக்கக்கூடியவர்னா இவர் தான். ஸோ இவர் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்து பயிற்சியாகிறாரு. சொல்லப்போனால் இவருடைய பயிற்சி எல்லா ராசிகளுக்குமே தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் குறிப்பிட்டு விருச்சிக ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கங்கள் எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு, என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் நீங்கள் அடைய போறீங்க அப்படின்றது தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோட இருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கூடவே விருச்சிக ராசி என்பவர்கள் நீங்கள் இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய இறுதி மாதமான டிசம்பர் மாதத்தில், அதுவும் டிசம்பர் இரண்டாம் தேதி அன்னைக்கு மதியம் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடத்த அளவில் சுக்கிர பகவான் வந்து மாறப்போறாரு. சுக்கிர பகவான் இது வரைக்குமே தனுசு ராசியில தாங்க பயணித்து வந்தார். தற்போது அதாவது சுக்கிரன் ரெண்டாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியிலிருந்து விலகி மகர ராசிக்கு வந்து போக போறாரு.
மீண்டும் இவர் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு மற்றொரு முறை பெயர்ச்சியாகிறாரு. அதாவது இந்த முறை மகர ராசியில இருந்து கும்பராசிக்கு வந்து இவர் வந்து போக போறாரு. சொல்லப்போனால் டிசம்பர் மாதத்தில் ரெண்டு முறை வந்து சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. இது ஜோதிட ரீதியாக ரொம்பவே விசேஷமான ஒரு அமைப்பாக தான் வந்து பார்க்கப்படுது. மேலும் அழகு, ஆடம்பரம், செல்வாக்கோடு வாழக்கூடியவர்களுக்கு எல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்களை எல்லாம் விருச்சிகராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து இப்போ தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு வந்து மாறுறாரு. ஸோ இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்களானது கிடைக்க இருக்கு. பொதுவாக விருச்சிகராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்காக போராடக்கூடிய குணம் இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க இவங்களை பற்றி சிந்திக்கிறத விட மற்றவர்களுக்காக நிறைய சிந்தனைகளை வந்து ஏற்படுத்திப்பாங்க. இது வரைக்குமா விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த டைமில் நிறைய காரிய தடைகளை எல்லாம் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் வரக்கூடிய நாட்களில் காரிய தடைகளில் இருக்கக்கூடிய தாமதங்கள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ வழக்கு விவகாரங்கள் கூட இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே வந்து வரப்போகுது. மேலும் சொல்லப்போனால் எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய காலகட்டங்க. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியும் உயர்வையும் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு தருணமாக தான் இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பாக தாமதமான காரியங்கள் கூட இப்போ வேகம் பிடித்து மளமளன்னு வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ வீணாக ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடிய கவலைகள் கூட இப்போ உங்களுக்கு விட்டொழிய போகுது. அடுத்தவர்களுடைய விஷயங்களில் மட்டும் தலையிடாமல் இருங்க. அதை முடிந்த அளவுக்கு தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இப்படின்னு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் ஏதாவது ஒரு பார்ட்னர் இருப்பாங்க. ஸோ உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்ட்னர்கள் யாராக இருக்காங்களோ அவங்களும் இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போங்க. வியாபார போட்டிகளானது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் எல்லா துறைகளிலுமே உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. இந்த வேலை தான் செய்யணும், இவங்களுக்கு தான் இந்த பலன் கிடைக்க போகுது அப்படின்லாம் சொல்லவே முடியாது. எல்லா துறைகளிலுமே வந்து லாபம் கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் என்ன வேலை வேணாலும் துணிந்து செய்யலாம். அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்களா, எதை பற்றியுமே வந்து இப்போ கவலையே பட தேவையில்லை. உங்களுடைய போக்கில் நீங்கள் என்ன விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் வந்து செயல்படுத்துங்க. கிட்டத்தட்ட எல்லா வகையிலையுமே ஒரு நல்ல பலன்களை தான் நீங்கள் வந்து இப்போ பார்க்க போகிறீங்க. சொல்லப்போனால் இது வரைக்குமே உங்களுக்கு இருந்து வந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுமே இப்போ வந்து விலக போகுது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அதுவுமே இப்போ வந்து தீரப்போகுதுங்க. மேல அதிகாரிகளிடமும் நீங்கள் கொஞ்சம் இணக்கமாகவே வந்து இருக்கலாம். அதற்குரிய சூழ்நிலைகள் தான் இப்போ காணப்பட போகுது. குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சுபகாரியமானது இனி வந்து நடக்க போகுது. இது வரைக்கும் தடைப்பட்டு இருந்தாலுமே இனி வந்து நடக்கும், கவலைப்பட வேண்டாம். திருமண முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பர்களுக்கெல்லாம் இப்போ சாதகமான ஒரு பலன் வந்து கிடைக்க போகுதுங்க. மேலும் ஒரு சில அன்பர்களுக்கு புத்திர பாக்கியமானது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வாய்க்கு ருசியான உணவுகள் வந்து இப்போ வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அது இல்லாமல் கணவன் மனைவியினுடைய உறவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு உறவு. அந்த பந்தத்தில் எப்போதுமே மற்றவர்களுடைய தலையீட்டை மட்டும் அனுமதிக்காதீங்க.
சொல்லப்போனால் இது மற்றவர்கள் மூலமாக மட்டும்தான் பிரச்சனைகள் பெரிதாகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. கணவன் மனைவி ஒருவருடைய பேச்சை மற்றவர் கேட்டு நடப்பதன் மூலமாக நன்மைகளானது ஏற்படும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதத்தில் நல்ல ஒரு கவனம் வந்து எடுத்துக்கோங்க. மேலும் நட்பு ரீதியாக நீங்கள் நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் இந்த காலகட்டங்களில் வந்து அடைய முடியும். விருச்சிகராசியுடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை எப்படியாவது திறமையாக வந்து செய்து முடித்து அதற்குரிய பாராட்டுக்களை எல்லாம் பெறக்கூடிய டைமிங்காக இருக்குங்க. மேலும் நீங்கள் தடைப்பட்டு வந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இப்போ வந்து சூப்பராக வந்து நடத்தி முடிப்பீங்க. பணவரவும் உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் தான் வந்து காணப்படுது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அட்டகாசமான காலகட்டமாக தாங்க இது இருக்குது. ஏன்னா கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய பயிற்சியானது ஏற்பட்டு இருக்கு. அவர் உங்களுக்கு மிகவும் நல்ல மாற்றங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு. சொல்லப்போனால் விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த டைமில் ஆன்மீகத்தில் நாட்டம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். மேலும் உங்களுடைய மன தைரியமானது அதிகரிக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு புத்தி தெளிவானது ஏற்பட போகுது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் நல்ல திருப்திகரமாக வந்து செய்து முடிப்பீங்க. அதே போல் தொழில் தொடர்பான விஷயங்களில் அனுகூலமான ஒரு பலன்களும் வந்து உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு டைமிங் அப்படின்னு சொல்லலாம். மேலும் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கூட இந்த டைமில் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். அதே அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்களா, இப்போ உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நிலையானது காணப்படுங்க. ஸோ மேலிடத்தில் இருந்து வரக்கூடிய கருத்து வேற்றுமைகளானது நீங்கும். உங்களுடைய நிலையில் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பானது கிடைக்கும். தொண்டர்கள் மூலமாக கூட மிகப்பெரிய ஆதரவு நீங்கள் வந்து பெறுவீங்க. தொடர்ந்து உங்களுக்கு எதிர்த்து போட்டியிட்டவர்கள் கூட விலகி போவாங்க. எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பாக நண்பர்கள் மூலமாக நிறைய உதவிகளானது இப்போ கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். குறிப்பாக விளையாட்டு போட்டிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இந்த டைமில் சாதகமான ஒரு பலன் கிடைக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஒரு போட்டியாக இருந்தாலும் நீங்கள் ஈடுபடலாம் என வெற்றி உங்களுக்கு தான். மேலும் உங்களுடைய விடுமுறை நாட்களை மகிழ்ச்சிகரமான முறையில் எப்படி வந்து செலவழிக்கலாமோ அதுக்கேற்ற பொழுதுபோக்குலையும் நீங்கள் இப்போ வந்து ஈடுபடுவீங்க. இதற்குரிய ஆர்வமும் இப்போ உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். மொத்தமாக விருச்சிகராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே நன்மைகளை தான் நீங்கள் அடைய போகிறீங்க. ஸோ சுக்கிர பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. பணவரவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தடையுமே இருக்காதுங்க. ஸோ உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கவும் முடியும். அதே போல் பொருளாதார நிலையில் நல்ல ஒரு வளர்ச்சியும் நீங்கள் பார்ப்பீங்க. மேலும் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வந்து வழிபட்டு வருவது தாங்க. குலதெய்வத்தை நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா எல்லாவற்றிலுமே உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படும். எதிர்பார்த்த காரிய வெற்றிகளானது கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்படையும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக வளர்ப்பிறையில திங்கள் வெள்ளி மற்றும் தேய்பிறையில திங்கள் மற்றும் வெள்ளி ஆகிய நாட்கள் எல்லாம் வந்து காணப்படுது.
சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய ரெண்டு நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினங்களாக வந்து காணப்படுது. பொதுவாக சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னாலே ரொம்பவே கவனமாக வந்து செயல்பட வேண்டும். அதிர்ஷ்டகரமான தினங்களாக டிசம்பர் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய ரெண்டு நாட்கள் வந்து காணப்படுது. இந்த பதிவில் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.